அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்கலாம். இது என்ன சாரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற சாரி வந்து ஒன் மினிட் சாரி. அதாவது ஒரு நிமிஷத்தில் நம்ம இந்த சாரியை கட்டிட்டு கிளம்பிடலாம். ஏன்னா இது ரெடிமேடாக பண்ணி வச்சிருக்கிற சாரி தான். இந்த சாரி மெட்டீரியல் வந்து சிஃபான் சாரி. இது வந்து வித் பிளவுஸோட தான் வருது உங்களுக்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது. இதில் வரக்கூடிய மொத்தம் பத்து கலர் இருக்குது. இந்த எல்லா கலருமே வந்து உங்களுக்கு ரெடிமேட் சாரி தான். இந்த மாதிரி மாட்டிட்டு வெல்க்ரோ ஒட்டிட்டு நீங்கள் அந்த கொடுத்துருக்க டையை நாட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் கிளம்பிடலாம். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சேம் ரன்னிங் ப்ளவுஸ் தான். இது வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி ஃபிட் ஆகுமோ அதுக்கு மாதிரி அதை மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு இந்த சாரீ கூட வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது நார்மல் வாஷ் தான், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இது யாருக்காக பண்ணது அப்படின்னா, சாரீ கட்ட தெரியாது எனக்கு, கட்டினா நிற்காது அப்படிங்கிறவங்களுக்காக பண்ணினது தான் இந்த ரெடிமேட் சாரீ. எப்படி ரெடிமேடு வேஷ்டி வந்துச்சோ அதே மாதிரி ரெடிமேட் சாரீ வந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ கலர் எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து மொத்தம் த்ரீ ஷேடு வரும். ஒரு சாரியில் வந்து மூணு கலர் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஒவ்வொரு சாரீ நீங்கள் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு மூணு கலர் மிக்ஸ் ஆகி தான் வந்துட்டு இருக்கும். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் யார் வேணாலும் வேர் பண்ண முடியும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டு சாரீ கட்டணும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கட்டி கட்டிக்க முடியாது. ஏன்னா இது நிற்காது அப்படிங்கும்போது பயப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ள பசங்களுக்கு இந்த மாதிரி சாரியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தரலாம். அவங்க சந்தோஷமா கட்டிட்டு போவாங்க. இந்த கலர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது யார் கட்டினாலும் ரொம்ப அழகா இருக்கும். இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த கலர் காம்பினேஷன் பிளாக் அண்ட் ஒயிட்ல பிளாக் அண்ட் ஒயிட்டு கிரே மூணு மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருக்குதுன்னா உடனே ஆர்டர் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.